Hello everyone, welcome back to channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் மறுபடியும் ஷெங்கன் விசா அப்பாயின்மெண்ட்டுக்கு வந்திருக்கோம் இங்கே டிஎல்எஸ் லண்டனில். ஸோ நாங்கள் தாரா பிறந்து 1 இயர் ஆச்சு. லாஸ்ட்டாக நாங்கள் இத்தாலி ட்ரிப் போனது. ஸோ அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் இனிமேல் ஈஸியாக இருக்க கூட ட்ராவல் பண்ணுறதுக்கெலாம். ஸோ அதனால் மறுபடியும் ஷெங்கன் விசா அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஃப்ரான்ஸில் அப்பாயின்மெண்ட் பார்த்தோம். கிட்டத்தட்ட 2 மாதம் பார்த்தாச்சு, ஒன்றும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி இந்த டைம் வந்து நாங்கள் பெல்ஜியமில் அப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பெல்ஜியமுக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே சேம் அந்த டிஎல்எஸ் நீங்கள் ஃப்ரான்ஸுக்கு வருவீங்களா லண்டனில், அங்கேயே தான் ஆக்சுவலாக பெல்ஜியமுக்குமே அப்பாயின்மெண்ட் இருக்குது. ஸோ இந்த டைம் அப்பாயின்மெண்ட் பார்த்தீங்கன்னா நார்மல் அப்பாயின்மெண்ட்ஸ் எதுவுமே கிடைக்காம அந்த ப்ரைம் டைம் அப்பாயின்மெண்ட் தான் புக் பண்ணியிருக்கேன். ஸோ அப்பாயின்மெண்ட் காஸ்ட்டு எங்கள் 3 பேருக்கு சேர்த்து 348 பவுண்ட்ஸ் வந்துருச்சு. அது இல்லாமல் உள்ளே போனதுக்கப்புறம் அந்த வீசா ஃபீ, அந்த கொரியர் ஃபீஸ் எல்லாம் வந்துடும். ஸோ அதனால் பயங்கர எக்ஸ்பென்சிவாக இந்த டைம் புக் பண்ணுற மாதிரி ஆகிடுச்சு. டிஃப்ரென்ஸ் இருக்குது சில டாக்குமெண்டேஷனில். ஸோ அந்த டாக்குமெண்ட்ஸ் என்னென்னலாம் நான் சப்மிட் பண்ணேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். அண்ட் ஆல்சோ வந்து ஒரு அந்த வேகமாக அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுறதுக்கும் ஒரு எக்ஸ்டென்ஷன் இருந்துச்சு, அதை பற்றி நான் சொல்கிறேன்.
ஸோ எங்களுக்கு வந்து இந்த ப்ரைம் டைம் அப்பாயின்மெண்ட்டுங்கிறனால காலையிலேயே 8 o'clock slot. So இந்த ப்ரைம் டைம்ங்கிறது யூஸ்வலாக அந்த 8:30க்கு தான் அந்த இது ஓப்பன் ஆகுது. பட் அந்த 7:30 and 8 o'clock ரெண்டு ஸ்லாட்ஸ் இருக்குது. ஸோ அது வந்து I think prime time அப்பாயின்மெண்ட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான அப்பாயின்மெண்ட். ஸோ இதில் வந்து நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், இந்த டிஎல்எஸ் கிட்டவே வந்து ஒரு சவுத் எண்ட் கார் பார்க்னு ஒன்று இருக்குது. ஸோ அது வந்து ஒரு மால் மாதிரி. ஸோ அந்த மால்குள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக நீங்கள் கார் பார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா இது ஒரு பெரிய பிரச்சனை, அங்கே வந்துட்டு எங்கே கார் பார்க் பண்ணுறதுலாம் தேடிட்டு இருக்கணும். ஸோ இது பக்கத்துலேயே ஒரு மால் இருக்குது, அது மல்டி ஸ்டோரி கார் பார்க் மாதிரி. நீங்கள் அங்கே வந்து நீங்கள் சிம்பிளாக கார் பார்க் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நீங்கள் ஆப்போசிட் நீங்கள் ரோடு க்ராஸ் பண்ணிங்கன்னா அங்கே வந்துட்டு போயிடலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி இது வந்து ஆக்சுவலாக வந்து பேபிஸ் வந்து ஃபஸ்ட் அலௌடு கிடையாது. அதனால் நான் ஃபஸ்ட்டு வந்து அப்பாயின்மெண்ட் போயிட்டு அப்புறம் சாந்தினி வந்து அப்பாயின்மெண்ட்டுக்கு போகிறோம்.
தாராமா ஹாய். ஃப்ளைட் போகுது பாருங்க. ஹாய் காமிச்சிரும், ஹாய் காமிச்சிரு. ஃப்ளைட் போகிறானா? எங்கே போயிட்டு அங்கே போகிறான் பாரு. ஃப்ளைட் போகிறானா?
சாந்தினி அப்பாயின்மெண்ட் போயிருந்தப்போ நானும் தாராவும் அங்கே கெஃபேல உட்காந்துருந்தோம். ஸோ பக்கத்துலேயே நிறைய கெஃபேவும் இருக்குது. ஸோ அப்புறம் டக்குன்னு முடிஞ்சிடும். ஸோ அந்த ஃபஸ்ட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் போகிறனால எனக்கு முன்னாடி 2-3 பேர் தான் இருந்தாங்க. ஸோ சீக்கிரமாக அப்பாயின்மெண்ட் முடிஞ்சு ஒரு 5-20 மினிட்ஸ் தான் உள்ளே இருந்தோம். ஸோ நாங்கள் வந்து முடிச்சுட்டு நாங்கள் அடுத்து நாங்கள் ரிட்டர்ன் வர போகிறோம். ஸோ நான் ஆக்சுவலாக நான் வந்துட்டு டக்குன்னு இந்த வீசா வந்து அப்ரூவ் ஆனதுக்கப்புறம் நான் மறுபடியும் மீதி இருக்கிறத கண்டினியூஸாக நான் பேசுகிறேன். ஏன்னா அப்போ இல்லைன்னா நான் சொல்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நான் வீசா அப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் நம்ம பேசுவோம்.
ஸோ நாங்கள் வந்து அப்ளிகேஷன் முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஏன்னா திடீர்னு வீட்டில் இருக்கான்னு பார்க்காதீங்க. ஸோ அப்ளிகேஷன் கொடுத்து நாங்கள் 1 வீக் ஆகிடுச்சு. ஸோ எங்களோட பாஸ்போர்ட் ரிட்டர்ன் ஆக்சுவலாக வந்துருச்சு. எங்களுக்கு வந்து 3 months visa வந்து ஷெங்கன் விசா அப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஸோ 3 பேரும் நாங்கள் வந்து Jan 7th கொடுத்துருந்தோம். So Jan 7th to April 7th வந்து 3 months visa கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் எங்களுக்கு இது வந்து இப்போல்லாம் ரொம்ப இது நார்மல் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரான்ஸ் நாங்கள் ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணப்போ 6 months கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் மறுபடியும் ஃப்ரான்ஸ் அப்ளை பண்ணப்போ 45 days தான் கொடுத்தாங்க. இப்போல்லாம் ஆக்சுவலாக 6 months எப்படி கொடுக்குறாங்களான்லாம் தெரியல.
அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெல்ஜியம் எக்ஸ்பெக்ட் பண்ண 3 மந்த்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். கரெக்டாக அவங்க 3 மந்த்ஸும் கொடுத்துட்டாங்க. ஸோ இன்னும் ரெண்டு மூணு விஷயங்கள் நான் சொல்ல வேண்டியது இருந்தது இந்த விசா அப்ளிகேஷன் பற்றி. ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் இன்கேஸ் நீங்கள் பாப்பா கூட்டிகிட்டு போகிறீங்கன்னா, பேபிஸ் வந்து they're not allowed inside the TLS. So அவங்க குழந்தைங்களை வந்து உள்ளே விட மாட்டாங்க. குழந்தைங்களுக்கு வந்து பயோமெட்ரிக் வந்து தேவை கிடையாது. ஸோ இன்கேஸ் நீங்கள் ஏதாவது பக்கத்துலேயே இருந்துட்டு சரி நானும் பாப்பாவும் போயிட்டு வரோம் அப்படின்னு போனீங்கன்னா உங்களால் அதை ப்ராசஸ் பண்ண முடியாது. ஏன்னா கண்டிப்பாக இன்னொரு ஆள் வேணும் பாப்பா வெளியே பார்த்துக்கிறதுக்கு. ஸோ நீங்கள் அந்த டிஎல்எஸ் கிட்டேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் இருந்தாலும் பக்கத்துலேயே வந்து நிறைய கெஃபேலாம் நிறையாவே இருக்குது. அதனால் நீங்கள் இப்போ நான் சாந்தினி போயிருந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு உள்ளே போயிட்டேன். அவங்க மூணு பேருக்குமே டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபிகேஷனுக்கு எல்லாமே நான் போய் உட்காந்து அவங்க மூணு பேர் டாக்குமெண்ட்ஸும் வெரிஃபை பண்ணிட்டேன். ஸோ பாப்பாவோட டாக்குமெண்ட்டுக்கு வந்து பை ஆன் பிஹாஃப்னு சொல்லி நம்ம ஃபாதர்னு போட்டு நம்ம சைன் பண்ணிடுவோம். நம்ம சைன் பண்ணிட்டு எல்லாமே சாந்தினிக்குமே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, எல்லாமே நம்மளே சைன் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் போய் பயோமெட்ரிக் முடிச்சுட்டு அப்புறம் நான் மறுபடியும் வந்து அவங்கள கெஃபேல அப்புறம் நான் பாப்பா பார்த்துக்கிட்டேன். அப்புறம் சாந்தினி உள்ளே போய் வந்து பயோமெட்ரிக் முடிச்சுட்டு வந்தாங்க. ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. நீங்களும் தனியாக பாப்பாவும் போயிடாதீங்க. அவங்க என்ன சுச்சுவேஷனாலும் தனியாக வந்தாலும் அவங்க உள்ள எதுக்குமே அவங்க கிட்ஸ் வந்து அலௌடே கிடையாது அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அதனால அது வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னொன்று அப்ளிகேஷன் அப்பாயின்மெண்ட் நாங்கள் வந்து நான் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வீடியோவில் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ஸுக்கு வந்து நான் ரொம்ப நாள் ட்ரை பண்ணிட்டு இருந்தோம். ஒரு வந்து ஆக்சுவலாக ஒரு க்ரோம் எக்ஸ்டென்ஷன் பற்றி சொன்னேன் இல்லையா, டிஎல்எஸ் அப்பாயின்மெண்ட் புக்கர் அப்படின்னு சொல்லி, அது வந்து ஒன்று, அது வேற நான் வந்து 30 பவுண்டு கொடுத்து வாங்கினேன். 2 வீக்ஸுக்கு தான் அது. ஸோ அதுலேயும் வச்சு நான் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன், ஒன்றுமே ஒர்க் ஆகலை. அது வந்து எப்படின்னா அந்த க்ரோம் வந்து எக்ஸ்டென்ஷன் போட்டிங்கன்னா அந்த அப்பாயின்மெண்ட் புக்கிங் பேஜில் வந்து நீங்கள் லேப்டாப் வச்சிடணும். ஸோ அதுவே வந்து ஒரு 300 செகண்ட்ஸ் 500 செகண்ட்ஸ்க்கு அப்புறம் மறுபடியும் ரிஃப்ரெஷ் பண்ணி வேறு அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கா அப்படின்னு பார்க்கும். ஸோ நீங்கள் அந்த பெய்டு வெர்ஷன் வச்சுருந்தீங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அப்பாயின்மெண்ட்டையும் புக் பண்ணிடும். பட் அந்த புக் பண்ணதுக்கப்புறம் வித்தின் 30 மினிட்ஸில் வந்து நீங்கள் அந்த இமெயில் எப்படியாவது பார்த்து you have to make the payment. அதனால நீங்கள் இமெயில் நோட்டிஃபிகேஷனுக்குலாம் கொஞ்சம் சவுண்ட் வச்சுக்கணும், எப்போ வேணாலும் புக் பண்ணணுன்னு. ஸோ என் ஃப்ரெண்டு வந்து இங்கே ஒருத்தவங்க வந்து பக்கத்தில் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து அதை யூஸ் பண்ணி பார்த்து அப்பாயின்மெண்ட் கிடச்சிது. பட் நான் இப்போல்லாம் மேபி அதை பிளாக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்களான்னு தெரியல. ஸோ அந்த எக்ஸ்டென்ஷன் வச்சு நான் ட்ரை பண்ணேன். ஒரு 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் ரிஃப்ரெஷ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கேப்சா ரீட் பண்ண சொல்லிடுது. அந்த கேப்சா வந்து இது ரீட் பண்ணுறது இல்லை. ஸோ அதனால வந்து மறுபடியும் நீங்கள் வந்து சைன் இன் பண்ணி தான் ஆகணும் மேனுவலாக. அதனால எனக்கு அது ஒர்க் அவுட்டே ஆகலை. ஸோ இதெல்லாம் நான் ட்ரை பண்ணேன். ஃப்ரான்ஸில் ரொம்ப கடுப்பாக இருந்துச்சு. சரி அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அப்புறம் 2-3 பேர் கிரீஸ்க்கு வந்து அப்ளை பண்ண சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா அந்த கிரீஸ்லேயும் வந்து நீங்கள் கொடுத்த ட்ராவல் டேட்ஸ்க்கு மட்டும்தான் தராங்க விசா, நீங்கள் 5 மந்த்ஸ் 3 மந்த்ஸ் எல்லாம் தர்றதில்ல அப்படின்னு அவங்களும் சில பேர் சொன்னனால சரி ஓகே. நான் அந்த டிஎல்எஸ் லண்டன் நம்ம போகிறப்ப பார்த்தீங்கன்னா அங்கே ஜெர்மனி, ஃப்ரான்ஸ் அண்ட் பெல்ஜியம் மூணுக்குமே அங்கே தான். ஸோ பெல்ஜியம் வந்து எப்பவுமே கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். ஃப்ரான்ஸை கம்பேர் பண்ணுறப்போ ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் க்ரௌடு.
அதனால சரி பெல்ஜியம் வெப்சைட்டில் போயிட்டு அவங்க இதில் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெல்ஜியமில் வந்து நான் இந்த டைம் அப்ளை பண்ணியிருந்தேன் எம்பசியில். ஸோ அப்பயும் பார்த்தீங்கன்னா அதுலேயுமே உங்களுக்கு ஸ்லாட்ஸ் எல்லாம் கொஞ்சம் அப்பப்போ எதுவுமே இல்லாமல் தான் இருந்துச்சு. நான் ஒரு 2-3 டேஸ் பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக கூட பார்க்கல, ஓரளவுக்கு நான் ஃப்ரீக்வெண்ட்டாக பார்த்துட்டு இருந்தேன். அந்த ப்ரைம் டைம் அப்பாயின்மெண்ட்டுன்னு இருக்குது. ஸோ அது வந்து கொஞ்சம் காஸ்ட்லி நான் சொன்ன மாதிரி. ஸோ அதனால் அந்த ப்ரைம் டைம் அப்பாயின்மெண்ட்டுக்கு இதுக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 220 பவுண்ட்ஸ் வித்தியாசம் வரும். ஸோ நார்மலாக நீங்கள் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணீங்கன்னா நீங்கள் 102 பவுண்ட்ஸ் 120 அந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ ப்ரைம் டைம் அப்பாயின்மெண்ட் மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ நான் வந்து கண்டிப்பாக சரி பாப்பா பர்த்டேக்கு எங்கேயாவது கண்டிப்பாக போகணும், ட்ரிப்பு போகணும் அப்படின்னு நினச்சோம். அப்புறம் ரொம்ப நாள் ஆச்சு ட்ரிப் போய், சரி கண்டிப்பாக அந்த டைம் ஷெங்கன் விசா எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்புறம் பெல்ஜியமில் அப்ளை பண்ணியிருந்தேன். அங்கே வந்து இந்த ப்ரைம் டைம் அப்பாயின்மெண்ட் ஸ்லாட்ஸ் இருக்குது. ஸோ ப்ரைம் டைம் அப்பாயின்மெண்ட்டுன்னு நீங்கள் அது நீங்கள் நார்மலாக நம்ம டிஎல்எஸ் மாதிரியே தான், ஐ மீன் நீங்கள் ஃப்ரான்ஸ்க்கு அப்ளை பண்ணுற மாதிரியே தான் நீங்கள் பெல்ஜியம் வெப்சைட்டில் போயிட்டு அவங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுவீங்க. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா நிறைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி எல்லாம் சேம் டாக்குமெண்ட்ஸ் தான். நீங்கள் அந்த பாப்பாவுக்கு சில ஸ்பெஷல் டாக்குமெண்ட்ஸ் இருக்குது. நீங்கள் பாப்பாவோட பர்த் சர்டிஃபிகேட் வைக்கணும். பாப்பா பர்த் சர்டிஃபிகேட் வைக்கிறப்ப நம்மளோட மேரேஜ் சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் கொடுக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த last 3 months bank statement, company நீங்கள் உங்கள் சேலரி ஸ்லிப். ஸோ ஒரு மேண்டடரி டாக்குமெண்ட் என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பெனி எம்ப்ளாயர் லெட்டர் ஒன்று கேட்டிருந்தாங்க. ஸோ நீங்கள் ஸோ அண்ட் ஸோ உங்களுடைய ஆனுவல் பேக்கேஜ் இந்த ஸோ அண்ட் ஸோ இங்கே கம்பெனிலேருந்து இவ்வளோ நாள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு employer letter and salary slip அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து அதை நான் ஆக்சுவலாக நான் அந்த டாக்குமெண்ட் செக்லிஸ்ட் வந்து ஒழுங்காக பார்க்கல. நான் அப்புறம் அங்கே நான் வீசா அப்ளிகேஷன் போயிட்டேன். அங்கே அப்பாயின்மெண்ட் போனதுக்கப்புறம் பார்த்தா அவங்க வந்து இந்த இது இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. அதுவும் நான் வீக்கெண்ட் முடிஞ்சு மண்டே அப்பாயின்மெண்ட்டுங்கிறனால எனக்கு வீக்கெண்டில் நான் எம்ப்ளாயர் லெட்டர் வாங்க முடியல. பட் கவலைப்படாதீங்க, அந்த எம்ப்ளாயர் லெட்டர் அவங்க ஏதோ அந்த பெல்ஜியம் எம்பசிலேருந்து எம்ப்ளாயர் லெட்டர் மேண்டட்டரின்னு போட்டிருந்தாலுமே அவங்க வந்து ஒன்றும் கண்டுக்கல. ஸோ நான் சேலரி ஸ்லிப் வந்து 3 months, Chandni 3 months எல்லாம் கொடுத்துருந்தோம். ரெண்டு பேருமே சேலரி ஸ்லிப் கொடுத்துருந்தோம். அந்த எம்ப்ளாயர் லெட்டர் அவங்க மேண்டட்டரின்னு போட்டிருக்காங்க. பட் அது இல்லாமலுமே அவங்க கேட்டாங்க, அப்பாயின்மெண்ட் செக் பண்ணுறப்பயுமே அவங்க கேட்டாங்க டாக்குமெண்ட் செக் லிஸ்ட்டில். நான் சொன்னேன் இல்லைங்க நாங்கள் எடுக்க முடியல, சேலரி ஸ்லிப் மட்டும் தான் இருக்குது அப்படின்னு சொன்னேன். ஓகே அப்படின்னு சொல்லி கொடுத்து அப்ளை பண்ணுறாங்க. பட் ஆனாலும் ஒன்றும் ரிஜெக்ட் பண்ணல. நாங்கள் வேறு நினச்சிட்டு எங்களுக்கு வேறு ஃபோர்த் டேவே வந்துருச்சு. ஸோ மண்டே அப்ளை பண்ணியிருந்தோம், ஃப்ரைடேவே எங்களுக்கு மெயில் வந்துருச்சு, இது விசா பாஸ்போர்ட் வந்து ரிட்டர்ன் வந்துருச்சு அப்படின்னு. அப்புறம் நான் நினச்சேன், ஆஹா என்னடா 4 டேஸ்லேயே வந்துருச்சு, ரிஜெக்ட் ஆயிருமோன்னு நினச்சேன். பட் நான் யூஸ்வலி பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த கொரியர் சர்வீஸ் ஆஃப் பண்ணுவேன். பட் இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பெர் பாஸ்போர்ட்டுக்கு 35 பவுண்ட்ஸ் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால ஆல்மோஸ்ட் லைக் 3 பேருக்கு 100 பவுண்டு கிட்ட வந்துச்சு. சரி நான் வந்து இப்போ வந்து இந்த கிறிஸ்மஸ் டைம் லீவ் எது டைம் பார்த்தீங்கன்னா நான் மண்டேஸ் வந்து நான் லீவ் போட்டிருக்கேன். ஸோ ஆல் மண்டேஸ் வந்து not working. அதனால சரி நானே போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீக் மண்டே போய் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ அதனால அது ஒரு இதாக முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால நீங்கள் ஃப்ரான்ஸ் ட்ரை பண்ணாதீங்க ரொம்ப. நான் முன்னாடி நானே தான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், நான் மிட் நைட் வந்து அந்த 1:30 2 o'clock அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ஸுக்கு நிறைய ஸ்லாட்ஸ் அப்பப்போ ஓப்பன் ஆகும். நான் அப்படி தான் இது வரைக்கும் ரெண்டு தடவையுமே அது சிம்பிளாக புக் பண்ணிட்டேன். பட் இந்த டைம் வந்து நான் 2-3 வீக்ஸ் ட்ரை பண்ணி பார்த்தா ரொம்ப பிஸியாக இருந்துச்சு. மேபி இந்த வின்டர் சீசன் எல்லாம் கிறிஸ்மஸ்க்கெல்லாம் அங்கே போகிறாங்க அந்த மாதிரி இருக்குமோ என்னவோ தெரியல. பட் ஆனால் சுத்தமாக ஒன்றுமே கிடைக்கவே இல்லை. அதனால தான் நான் பெல்ஜியம்க்கு அப்ளை பண்ணி நான் பெல்ஜியம் மூலியமாக போயிட்டு வந்துட்டேன். ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐட்னரியும் கொடுங்க. அவங்க வந்து ஐட்னரி கேட்கல, பட் இருந்தாலும் நீங்கள் ஒரு ஐட்னரி கொடுத்துக்கோங்க. ஸோ கன்ஃபர்ம்டு ட்ராவல் புக்கிங் இருக்கணும், கன்ஃபர்ம்டு ஹோட்டல் புக்கிங் இருக்கணும். அப்புறம் வந்துட்டு ட்ராவல் புக்கிங் நீங்கள் லே ஷட்டில் கூட நீங்கள் கொடுக்கலாம். என்கிட்ட ஒருத்தர் வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி நம்ம காரில் போகலான்ட்டு இருக்கேன், பட் பெல்ஜியம் அப்ளை பண்ணியிருக்கேன், பட் நம்ம ஃப்ரான்ஸ் என்ட்ரியில் போகலாமா அப்படின்னு. கண்டிப்பாக அதெல்லாம் போகலாம். ஸோ உங்கள் அப்ளிகேஷன்லேயே வந்து நீங்கள் என்ட்ரி ஷெங்கன் ஏரியா என்ட்ரி எதுன்னு கேட்டிருப்பாங்க. நீங்கள் பெல்ஜியம்க்கே அப்ளை பண்ணாலும் என்ட்ரி எங்கே அப்படின்னா நீங்கள் ஃப்ரான்ஸ்னு போடலாம். நீங்கள் லே ஷட்டில் இப்போ அந்த யூரோ டனல் வழியாக போகிறோம் இல்லையா, அதுவோ இல்லை நீங்கள் இன்கேஸ் நீங்கள் அந்த க்ரூஸ் வழியாக போனீங்கன்னாலும் நீங்கள் வந்து அந்த டிக்கெட்ஸே நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஸோ அதனால் நான் பார்த்தீங்கன்னா இப்போ நான் லே ஷட்டில் தான் போட்டிருந்தேன், என் கார் டீட்டெயில்ஸ் கொடுத்துருந்தேன், அவ்வளோதான். அந்த கன்ஃபார்ம் டிக்கெட்ஸ் வச்சுருந்தேன். அதே போல் கன்ஃபார்ம்டு ஹோட்டல் புக்கிங் வச்சுருந்தேன். நான் ரெண்டு ரெண்டு ட்ரிப் போகிற மாதிரி காமிச்சிருந்தேன் பெல்ஜியம்க்கு. ஆக்சுவல் நான் பெல்ஜியம் போகிறேன், அதனால நான் அந்த ரெண்டு டிக்கெட்ஸுமே நான் சப்மிட் பண்ணியிருந்தேன். மற்றபடி ஆல் பேசிக் டாக்குமெண்ட்ஸ், உங்கள் passport copy, application, appointment letter, salary slip, உங்கள் ட்ராவல் இன்சூரன்ஸ் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் ட்ராவல் டேட்டுக்கு முன்னாடி ஒரு நாள் சேர்த்து இருக்கிற மாதிரி எடுங்க. கரெக்டாக அந்த டேட்டுக்கு எடுக்காதீங்க. ஒரு 1 or 2 days முன்னாடி பஃபரை வச்சு எடுங்க. அதுலேயும் நான் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டேன், நீங்கள் ட்ரிப் வைஸ் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு ட்ரிப்புக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 12 பவுண்ட்ஸ் 13 பவுண்ட்ஸ் கிட்ட வரும். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், நான் பெர் இயருக்கு எடுத்துட்டேன். ஸோ நான் பெர் இயர் நான் இப்போ நான் மல்டிபிள் ட்ரிப்ஸ் போனேன்னாலும் ஒரு 4 ட்ரிப் எடுத்து மறுபடியும் நான் மறுபடியும் ஷெங்கன் விசா எடுத்து போகிறனாலுமே பெர் இயருக்கே பார்த்தீங்கன்னா 20 பவுண்ட்ஸ் தான் வந்துச்சு எங்கள் 3 பேருக்கு. ஸோ அதனால் நீங்கள் it's better வந்து நீங்கள் தனித்தனியாக எடுக்காதீங்க, சிங்கிள் ட்ரிப்பு எடுக்காதீங்க, ஒரு 1 இயருக்கு எடுத்துருங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்த ஒரு ட்ரிப் போகிறீங்கனாலும் it will definitely cost wise அது இப்போ பெட்டராக தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அதில் நீங்கள் அப்படி பண்ணிக்கலாம். இன்னொரு வந்து லாஸ்ட்டாக ஒரு வெரி பாப்புலர் கொஷின் என்கிட்ட நிறைய, நான் என் ஷெங்கன் ட்ரிப் பற்றி ட்ரிப் போனப்பெல்லாம் வீசா எடுத்ததை பற்றி பேசினப்பெல்லாம் ஒன் ஆஃப் the major questions என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோ நான் வந்து சுவிட்சர்லாண்டுக்கு அப்ளை பண்ணுறேன், பட் நான் ஃப்ரான்ஸுக்கு ஃபஸ்ட்டு போகலாமா, இல்லை நான் ஃப்ரான்ஸுக்கு அப்ளை பண்ணுறேன், நான் ஃபஸ்ட்டு சுவிட்சர்லாந்து ரீச் ஆகலாமா அப்படின்னு. எந்த ப்ராப்ளமும் கிடையாது. நீங்கள் வந்து நீங்கள் ஷெங்கன் விசா அப்படின்னு எடுத்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரான்ஸ் எம்பசியில் எடுத்தாலும் சரி, பெல்ஜியம் எம்பசியில் எடுத்தாலும் சரி, நீங்கள் எங்கே வேணாலும் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் லேண்ட் ஆகலாம். எந்த கொஷின்ஸ் யாரும் கேட்க மாட்டாங்க. நான்லாம் எல்லா ட்ரிப்புமே கிட்டத்தட்ட அப்படி தான் பண்ணிருக்கேன். நான் ஃபஸ்ட்டு டைம் ஷெங்கன் விசா எடுத்தப்ப மட்டும் தான் ஃப்ரான்ஸுக்கு எடுத்தேன், ஃப்ரான்ஸ் என்ட்ரானேன். அடுத்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா நான் வேறு எம்பசியில் எடுத்தேன், நான் ஃபஸ்ட்டு சுவிட்சர்லாந்து தான் ரீச் ஆனேன். அதனால இன்ஃபேக்ட் நான் லாஸ்ட் இயர் ட்ரிப் வந்து நான் ஃப்ரான்ஸில் தான் எடுத்தேன் ஷெங்கன் விசா. கடைசியில் நான் ஃப்ரான்ஸுக்கே போகல.
ஆக்சுவலாக நான் வந்து ஒரு 3 மந்த்ஸ் கொடுப்பாங்க அட்லீஸ்ட். நான் ஏன்னா ஃபஸ்ட் டைம் ஃப்ரான்ஸ் அப்ளை பண்ணும்போது 6 மந்த்ஸ் கொடுத்தாங்க. ஸோ அதனால் மறுபடியும் செகண்ட் டைம் ஃப்ரான்ஸ் அப்ளை பண்ணாலும் 6 மந்த்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சா அவங்க வந்து 45 டேஸ் தான் கொடுத்தாங்க. ஸோ 1.5 மாதம் கொடுத்ததுக்கப்புறம் நாங்கள் எங்கிட்ட மறுபடியும் பார்த்த ஊருக்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு சரி வேற எங்கேயாவது போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சேனலில் இத்தாலி போயிட்டு அந்த இத்தாலி சீரீஸ் vlogலாம் போட்டிருக்கேன். ஸோ இன்கேஸ் நீங்கள் இத்தாலி சுற்றி பார்க்கணுன்னா அந்த vlogs போய் பாருங்கள். ஸோ அதனால் நாங்கள் லாஸ்ட் டைம் நான் வீசா எடுத்து பார்த்தீங்கன்னா நான் இத்தாலி ஃப்ரான்ஸே போகல. நான் ஃப்ரான்ஸ்க்கு அப்ளை பண்ணேன், ஜஸ்ட் இத்தாலி போயிட்டு வந்தோம். 45 டேஸ் தான். ஸோ அதனால் இத்தாலி வந்து ஒரு 2 வீக்ஸ் போனோம். 2 வீக்ஸ் போயிட்டு வந்தாச்சு, அவ்வளோதான். ஸோ இப்போ நான் இந்த டைம் நான் மறுபடியும் பெல்ஜியம்க்கு அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ பட் இந்த டைம் நான் பெல்ஜியமும் போவேன். பட் அகைன் ஸோ அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ நீங்கள் உங்களுக்கு இந்த எம்பசியில் பண்ணால் நான் ஃபஸ்ட்டு அங்கே தான் போகணும், உங்கள் ஃபஸ்ட் பாயிண்ட் ஆஃப் அது ஏதோ ஒன்று கேட்குறாங்க, அது எதோ போட்டிருக்காங்களான்னு தெரியல. பட் நிறைய பேர் கேட்காங்க ஃபஸ்ட் பாயிண்ட் ஆஃப் என்ட்ரி வந்து should be in that particular, நீங்கள் வாங்கின இடத்துல தான் இருக்கணுமா, எங்கே வீசா எடுத்தீங்களோ அங்கே தான் போகணுமா அப்படிங்கிறது இருக்குது. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் அந்த ஊருக்கு நீங்கள் போகாமல் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஸோ இதுதான் என்னோட ப்ராசஸ் முடிஞ்சுது. அதான் நீங்கள் எல்லாருமே ஃப்ரான்ஸ்க்கு அப்ளை பண்ணி அந்த எக்ஸ்டென்ஷன் அது இதுன்னு சொல்லி கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. வேறு இடத்துக்கு பாருங்கள். இந்த மாதிரி பெல்ஜியம், கிரீஸு, ஜெர்மனி கூட கொஞ்சம் ஃப்ரான்ஸ் தான் இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டம் கிடைக்கிது அப்பாயின்மெண்ட்ஸு. ஸோ மற்ற இடத்துக்குலாம் பாருங்கள். நெதர்லாண்ட்ஸ் கூட பாருங்கள். என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நெதர்லாண்ட்ஸ்க்கு நான் 2-3 தடவை நான் எடுத்திருக்காங்க. ஸோ அங்கே கூட கொஞ்சம் ஈஸியாக கிடைக்குது அப்படின்னு. ஸோ அது விஎஃப்எஸ்ல வரும். ஸோ இதெல்லாம் டிஎல்எஸ், நெதர்லாண்ட்ஸ் வந்து விஎஃப்எஸ். ஸோ அந்த மாதிரி அப்ளை பண்ணுங்கள். ஸோ எங்களுக்கு வந்து அதான் சொன்ன மாதிரி ஷெங்கன் விசா கிடச்சிருச்சு. ஸோ நாங்கள் ஜான் நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்டிங்லேருந்து கொஞ்சம் ட்ரிப்ஸ் எல்லாம் போக போகிறோம். ஸோ மோஸ்ட்லி நான் ரோட் ட்ரிப் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். நான் லாஸ்ட் டைமே பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து போனதே கொஞ்சம் தான் ரோட் ட்ரிப் போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். இப்போ எங்கள் ஃப்ரெண்டும் வேறு நிறைய பேர் ரோட் ட்ரிப் போயிட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் ஜானில் ஓரளவுக்கு ஒரு நெதர்லாண்ட்ஸ் அண்ட் பெல்ஜியம் கொஞ்சம் பார்த்துட்டு, அண்ட் மார்ச் அண்ட் ஏப்ரல் கொஞ்சம் அந்த குளிர் கம்மியாகி கொஞ்சம் நல்லா இருக்கிற நேரத்தில் வந்து நாங்கள் மோஸ்ட்லி சுவிட்சர்லாண்டுக்கு வந்து இங்கேருந்து காரில் ரோட் ட்ரிப் போகலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஸோ எல்லாத்தையுமே நான் கண்டிப்பாக வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் யூகேல இருந்துட்டு இன்கேஸ் நீங்கள் ரோட் ட்ரிப் அந்த மாதிரி நிறைய யூரோப்லாம் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக என் சேனலை ஒன்று ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த ஷெங்கன் விசா பற்றி நான் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தேன். ஸோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.